பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரவணன் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே கம்பல் பண்ணி வந்து கோமதி மயிலுவை கூட்டிட்டு வராங்க. மயிலுவும் பயந்துக்கிட்டு பயங்கரமா நடிக்கிறாங்க. ரொம்பவே பயந்த மாதிரி நடிச்சுட்டு போயிட்டு சரவணன் பக்கத்துல உட்கார சொல்றாங்க. அத்தை எனக்கு வேண்டாம் அத்தை, எனக்கு சாப்பிட பிடிக்கல, வேண்டாம் அத்தை, ப்ளீஸ் அத்தை விட்டுடுங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி விட முடியும், நீ சாப்பிட்றது இல்லையா, சாப்பிட மயிலுன்னு சொன்னதும் உடனே நம்ம மயிலுவும் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் மாறி மாறி மயிலோட முகத்தையும் சரவணனோட முகத்தையும் பாக்குறாங்க. சரவணனுக்கும் பயங்கர கோபம் மயிலு மேல. அதையெல்லாம் வெளிக்காட்டுற மாதிரி தான் சரவணனும் நடந்துட்டு இருக்காங்க. பாண்டியன் இது பிடிக்காம அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. கிளம்பி போனதும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு சரவணன் போனதும் மயிலும் வந்து அத்தை தொண்டைக்கு கீழே எனக்கு சாப்பாடு இறங்கல அத்தை, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. ஏய் நீ என்னடி தப்பு பண்ண, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு மயிலு, நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, ஒழுங்கா சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மயிலுக்கு என்ன பேசுறதுனே தெரியாம மயில் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு அந்த சாப்பாடு என்னால சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு மயிலும் அந்த சாப்பாடை எடுத்துட்டு போயிடுறாங்க. சாப்பாடை எடுத்துட்டு போனதும் இப்போ உடனே கோமதி மயிலு எங்க போறேன்னு சொல்றாங்க. அத்தை நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் ரூமுக்குள்ள போறேன்றாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரூமுக்குள்ள தானே இருக்க, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை, நீ வா இங்க வான்னு சொல்லிட்டு சரவணன் மயிலு ரெண்டு பேருக்கிட்டையும் கோமதி வந்து கோவப்பட்டு பேசுறாங்க. இங்க பாரு, தயவு செஞ்சு பிரச்சனையே இருந்தாலும் தாராளமா நீங்க வந்து என்கிட்ட சொல்லலாம், அதை விட்டுட்டு இப்படி இருக்கிறதுனால என்ன நடக்க போகுதுன்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே சரவணன் வந்து அம்மா உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் அமைதியா இருன்றாங்க. என்னடா ஒன்றும் தெரியாது, சொன்னாதானே தெரியும், எதுவும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா எங்களுக்கு போய் என்னடா தெரியும்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. இங்க பாரு கோமதி, இதுக்கு மேல அவன்கிட்ட நீ எதுவும் பேசாத, அவன் தான் ஒவ்வொரு முறையும் சொல்றான்ல ஒன்னும் தெரியாது ஒன்னும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கான், அவன்கிட்ட எதுக்காக தேவையில்லாம பேசிட்டு இருக்க, விடு கோமதின்றாங்க. அது எப்படிங்க விட்டுற முடியும், இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை எப்படி விட முடியும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேக்குறாங்க. இதை கேட்டதும் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்போ உடனே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சரவணன் வந்து அப்பா உண்மை தெரியாத வரைக்கும் தான்ப்பா எல்லாருக்குமே நல்லது, உண்மை தெரிஞ்சா அதை தாங்கிக்கிற சக்தி வந்து யாருக்கும் கிடையாது, எதுவா இருந்தாலும் என் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு நான் அப்படியே செத்து போயிடுறேன்னு சொல்லிட்டு சரவணன் ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க. உடனே கதிர் வந்து அண்ணன் என்னென்ன நடக்குது, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க, எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு சொல்லுனே, தயவு செஞ்சு சொல்லுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் விடுடா கதிருன்னு சொல்றாங்க. இங்க பாருடா, என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க, செத்து போவோம் அப்படி இப்படின்னு பேசுறேன், அப்படி உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டதும் உடனே மயில வந்து பயங்கரமா நடிக்கிறாங்க. மாமா உங்களுக்கு என்ன பிடிக்கல தானே, என்ன பிடிக்காதனால தானே நீங்க இப்படி பேசுறீங்க, அத்தை எங்க பிரச்சனைய நாங்களே பாத்துக்கிறோம், இதை நினைச்செல்லாம் நீங்க ஃபீல் எல்லாம் பண்ணாதீங்க, விடுங்க அத்தைன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. விடுங்க மாமா, நம்ம பிரச்சனைய நம்மளே பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா என்னால முடியலப்பான்னு சொல்லிட்டு சரவணன் பாண்டியனை கட்டி பிடிச்சி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. டே சரவணா, எப்பவுமே நீ இப்படி அழுதது இல்ல, இப்ப ஏன்டா இப்படி அழுற, தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் பாருடா சரவணன் சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் நம்ம சரவணனால சமாதானமே ஆகுறதில்ல. இப்ப நம்ம சரவணன் கிட்ட போறாங்க. சரவணன் கிட்ட போயிட்டு மயிலு, மாமா எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதும் உடனே சரவணனுக்கு பயங்கரமா கோபம் வருது. சரவணன் இருந்தாலும் வெளிக்காட்டிக்காம எந்த அளவுக்கு பொறுமையா சரவணன் இருக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையா இருக்காங்க. உடனே கோமதி வந்து கேக்குறாங்க, என்னதான் ஆச்சு, எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க, என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அத்தை அவங்களுக்கு என்ன பிடிக்கல, அதுதான் அத்தை பிரச்சனை, நான் இருக்கக்கூடாது மாமா, நான் வீட்டை விட்டு கூட போயிடுறேன் மாமா நல்லா சொன்னதும் இதை கேட்டதும் பயங்கரமா வந்து சரவணனுக்கு கோபம் வருது. உடனே உன்னைன்னு சொல்லிட்டு பக்கத்துல பூத்தொட்டி இருக்கு, அந்த பூத்தொட்டி எடுத்துட்டு வந்து கிட்டத்தட்ட மயிலோட தலையிலே போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு கோபம் வருது. உடனே மயிலும் மாமா மாமான்னு சொல்லிட்டு அலற, உன்னெல்லாம் என்னடி சொல்றது, நீ எல்லாம் பொய்க்கே பிறந்தபடி, உன்னெல்லாம் பார்த்தா எனக்கு அந்த அளவுக்கு கோபமா வருது, ஆத்திரமா வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. டேய் சரவணா, அவ இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுடா, அவகிட்ட ஏன்டா உன் கோபத்தை காட்டுன்றாங்க. அப்பா நான் வந்து இந்த விஷயத்த தாங்கிட்டு இருந்தேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த விஷயத்த சொல்ல முடியாம அந்த அளவுக்கு நான் புழுகா துடிச்சிட்டு இருந்தேன். இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா அதை நீங்க தாங்கிக்க மாட்டீங்கப்பா, தாங்கிக்கவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டு சரவணன் உண்மை சொல்ல வந்ததும் உடனே மயிலோட முகம் மாறுது. மாமா மாமா வேண்டாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு மயில் ஒரு பக்கம் சொல்றாங்க. இதுக்கு மேல என்னால உண்மையை மறைக்க முடியாது, அதனால நான் உண்மை என்னவோ அதை நான் சொல்றேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க சரவணன் வந்து. அப்பா இத்தனை நாளா இவ பொய் சொல்லி நடிச்சிட்டு இருந்தாப்பா, இந்த உண்மை தெரிஞ்சதுல இருந்து என்னால நிம்மதியா இருக்க முடியல, என் லைஃப் எப்படி இருக்குன்றதை என்னால ஏத்துக்கவே முடியல, நீங்க ஒரு தப்பான பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு சரவணன் ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. டேய் சரவணா, என்னடா ஆச்சு உனக்கு, என்னடா பிரச்சனை, ஏன்டா இப்படி பேசுற சரவணா, என்ன ஆச்சு உனக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம சரவணன் வந்து ஃபீல் பண்ணி, இவ சரியான பொய்க்காரிப்பா, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து வைப்பா, இவளை நம்பவே கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டு பயங்கர கோபமா பேசுறாங்க. இதை கேட்டதும் என்ன ஆச்சுடா, ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற, மயில ரொம்ப நல்ல பொண்ணுன்றாங்க, யாரு இவளா நல்லவ, இவ வாயை திறந்தாவே பொய்ய தவிர வேற வராது, இவ சரியான பொய்க்கரிப்பா, பொய்க்காரின்னு சொல்லிட்டு சரவணன் கோபப்பட்டு பேசுறாங்க. பாண்டியன், கோமதி வீட்டுல இருக்க யாருக்குமே எதுவுமே புரியறதில்ல. எல்லாருமே அவ்வளோ குழப்பத்துல இருக்காங்க. டேய், அந்த பொண்ணு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு, அதை விட்டுட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் அந்த பொண்ணை பத்தி ஏன்டா இப்படி பேசுறேன்றாங்க. அப்பா, நான் சொல்றது எல்லாமே உண்மைப்பா. இவ சரியான ஏமாத்துக்காரி, பொய்க்காரிப்பா. இவ சொல்ற இல்ல, அவ அப்பாவை நான் வீட்டை விட்டு துரத்திட்டேன், கடையை விட்டு துரத்திட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன தெரியுமா? நம்ம கடையில இருந்து கல்லாவில இருந்து பணத்தை எடுத்தாங்க. பாண்டியனால நம்பவே முடியறதில்ல. உடனே போதும் அம்மா நிறுத்துங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகணுமா, தாராளமா போயிடுறேன், அதுக்காக இல்லாத பொய்யெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் டிராமா பண்றாங்க மயிலு. இது எல்லாமே எப்படி சரவணன் நிரூபிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.